திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 400 to 500 ரேஞ்சில் இருக்கிற ரயான் மெட்டீரியல் காட்டன் பிளண்டட்ல M to double XL size long umbrella top தான். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் ஒரு சிலது இருக்கும், M to double XL ஒரு சில இருக்கும், எம் டு எக்ஸ்எல். அது போக பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப், அதாவது பலாசோ பேண்ட்டு, ஜீன் அந்த மாதிரி ஸ்கர்ட்டுக்கெல்லாம் போடுற மாதிரி ஷார்ட் டாப்பும் இருக்கு, பலாசோ பேண்ட்டும் இருக்கு. இது போக நம்ம கிட்ட எல்லா ஷாப்லேயுமே three piece legging 500 collection, shawl கலெக்ஷன்ஸுமே இருக்கு. அந்த ஷார்ட் டாப் வந்துட்டு நான் லாஸ்ட்டாக அதையுமே காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. அதுவுமே சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாமே திண்டுக்கல் ஷாப்ல இருக்கிறதா. ஸோ மதுரை ஷாப்லேயுமே அவைலபிள் இருக்கான்னு ஃபோன் போட்டு கேட்டு வாங்க. இது எல்லாமே நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இது ப்ரைஸு, சைஸு நான் ஒன்று டிசைன்ஸோட சேர்த்தே உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்க்கு மட்டும் ஒன் டே ஆஃபராக இந்த top M to XL, double XL size சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த கலெக்ஷனுக்கு மட்டும் ஒன் டே ஆஃபராக 10% ஆஃபர். நான் என்ன ப்ரைஸ் சொல்கிறேனோ அந்த இதுல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். இது ஒன் டே மட்டும் தான் நம்ம திண்டுக்கல் ஷாப்பில். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்துட்டு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. கலர்ஸ் வந்து நாலு கலர்ஸ் அவைலபிள். இது ஃபுல்லுமே எம்ப்ராய்டு. உங்களுக்கு பாட்டம்லேயும் வந்துடும் ஸ்லீவு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஃபுல்லுமே நெக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 500. இதுல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். கலர்ஸ் அப்படியே பார்த்துடலாம். இது வந்து நம்ம சண்டே ஆஃபர் கொடுத்துட்டு இருப்போம். அது போக ஜஸ்ட் நம்ம கஸ்டமர் சப்ஸ்கிரைபர்ஸ்காண்டி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். ஸோ ஆன்லைன் எடுக்கிறவங்களுக்கும் உண்டு, நாளைக்கு நீங்கள் ஷாப் வந்து எடுக்கிறவங்களுக்கும் உண்டு. இதே கலெக்ஷன் மதுரை கடையிலையும் இருக்கான்னு கேட்டால் நான் அதை கேட்டு சொல்லிடுறேன். இது வந்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர், நாலு கலர்ஸ், XL, double XL size. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்பிள் கலர்ல இது வந்து உங்களுக்கு நைரா கட்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு, அதாவது நமக்கு ஹிப் இந்த இடத்துல இருந்தேவும் ஓப்பன் கொடுத்துருப்பாங்க. பட் அம்பர்லா கட்டிங் மாதிரி தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் இதே மாதிரி போட்டுக்கலாம். ஜீனுக்கெல்லாம் போடும்போது செம்மையாக இருக்கும். பட் வேண்டாம், உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நீங்கள் சைடில் வந்து ஸ்டிச் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதுவுமே சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இதோட ப்ரைஸ் வந்து 500. அதுல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். இதே கலெக்ஷன் மதுரையிலையும் இருக்கு. ஸோ வர்றவங்க வந்து ஒரு கால் பண்ணி கேட்டுட்டு வந்துருங்க நாளைக்கு. பட் அவைலபிள் தான். ஆஃபர் வந்து ரெண்டு ஷாப்லேயுமே அவைலபிள் தான். இப்போ பார்த்தாலே இது ஒரு பிளாக் கலர். அதுக்கப்புறம் இது ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலர். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டர் ராமர் கிரீன் கலர். நாலு colour, XL, double XL size. Price வந்து 500. அதுல இருந்து 10% ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் லைன் வந்திருக்கும். இதுவுமே ப்ரைஸ் வந்து 450. அதில் வந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸில் அவைலபிள் இருக்கு. பிளாக் கலர், அப்புறமா ஒரு சூப்பரான டொமேட்டோ பிங்க் கலர். இதுவும் மதுரையில் இருக்கிறதும் ஜஸ்ட் உங்களுக்கு டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் மாறும். பட் இதே இது ஆஃபர் அங்கே அவைலபிள் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரவுண்ட் நெக்ல சென்டர்ல மட்டும் ஒர்க் கொடுத்து கீழேயுமே ஃபுல்லுமே ஜரியிலேயே கொடுத்துருப்பாங்க. அது போக உங்களுக்கு கோல்டன்ல பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல், மூணு கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் வந்து 500. அதுல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இதுல இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீகாக் ப்ளூ கலர். அதுக்கப்புறமா ஒரு நல்ல ராணி பிங்க் கலர். மூணு colours, M to double XL size, 450 price. இதோட ப்ரைஸ் வந்து 500. அதுலேருந்து 10% போக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகி வரும். நான் ரேட் வந்து 450ன்னு லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன், மாற்றி சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ஸ்கை ப்ளூ கலரில் கோட் டைப். இந்த இடத்துல மட்டும் கோட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அக்கோபா எம்ப்ராய்டர் டபுள் கலர் ஷர்ட்ல. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். இதோட ப்ரைஸ் வந்து 500. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு டொமேட்டோ பிங்க் மாதிரி. இதுவுமே same XL, double XL size. Material வந்து ரயான் காட்டன் மிக்சிங். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் இங்க் ப்ளூ கலர்ல இந்த இடத்துல நல்லா யூ ஷேப் கொடுத்து எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 400. இதுல இருந்துமே 10% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். இது சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். மெட்டீரியல் வந்து பியூர் ரயான் தான். அதுல இன்னொரு colour white and maroon colour combination. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல இதுவுமே நல்லா நெக்கு கிட்ட ஒர்க்கு, ஸ்லீவுக்கு பார்டர்லையும் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் வந்து M to XL size available. Price பார்த்தீங்கன்னா 500. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். இது வந்து ஒரு லைட் பர்பிள் கலர் மாதிரி. கலர் சார்ட் செம்மையாக இருக்குது. இதுல இருந்துமே 10% டிஸ்கவுண்ட்டோட வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஏலக்காய் க்ரீன் கலர்ல அதில் வந்து அந்த மாங்காய் பிஞ்சு டிசைன் சூப்பராக இருக்கு. இதுவுமே உங்களுக்கு பேட்ச் பேட்சாக அந்த கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல எம்ப்ராய்ட் ப்ளஸ் மிரர் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. M to double XL size, 500 price. அதுலேருந்து 10% ஆஃபர் வந்துடும். இது வந்து அதுலேயே ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி. ரெண்டு கலருமே செம்மையாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரயான் மெட்டீரியல் காட்டன் மிக்சிங் தான். இதுவுமே சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 450. அதுலேருந்து 10% ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒரு மாதிரி பிங்க் கலர்லேயும் கொஞ்சம் light and dark shade mix ஆன மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா நெக்கு கிட்ட சிம்பிளாக ஒரு ஒர்க், அப்புறமா பார்டர்ல அதே மாதிரி ஒரு லைன், ஸ்லீவ்ல வந்து ஒரு simple work. M to double XL size, 500 price. அதுலேருந்து 10% ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாட்டில் க்ரீனும் ஒரு லைட் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி. இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லாக மூணு இடத்துலையுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நெக்கு, ஸ்லீவு, அப்புறமா பாட்டம்ல. இதோட ப்ரைஸ் வந்து 500. M to double XL size. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும். சைஸ் வந்து M to double XL. Price சொல்லிட்டேன். இதுல இருந்துமே உங்களுக்கு 10% ஆஃபர் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாம்பழ எல்லோவும் பாட்டில் க்ரீன் பார்டர் வர மாதிரி. இதுவுமே சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். ப்ரைஸ் வந்து 350. அதுல இருந்து 10% ஆஃபர். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சொல்லியிருந்தேன். எம்ல இருந்தே இருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூ கலர்ல இந்த மாதிரி பாம்பாம் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அம்பர்லா கட்லேயே அந்த கர்வ் கட்டிங்கோட. சைஸ் வந்து M to double XL. Price வந்து 450. அதுல வந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். அதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா red and ink blue colour combination. இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஃபேவரட் பிளாக் கலர். இதுவுமே நல்ல இந்த இடத்துல ஒயிட் அண்ட் அப்புறமா ஜெரி ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும். ப்ரைஸ் வந்து 400. அதுல இருந்து 10% ஆஃபர்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல ஃபுல்லுமே உங்களுக்கு அங்கங்க கிரே கலர், அப்புறமா மெரூன் கலர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. அப்புறமா இந்த இடத்துல நல்லா ஹெவியா ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். ப்ரைஸ் வந்து 450. அதுல இருந்து 10% ஆஃபர் வரும். இது பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் டைப்ல இந்த மாதிரி ரெண்டு டிசைனாக கொடுத்துருப்பாங்க. கிராஸாக கொடுத்து நெக்கு வந்து we type கொடுத்து அதில் ஃபுல்லுமே இந்த மாதிரி பீட் ஒர்க்கு அப்புறம் ஜர்தோசி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to XL size. Price வந்து 500. அதில் வந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். அதில் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். இதுவுமே சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா எம்எல் சைஸில் அவைலபிளாக இருக்கிற rayon cotton blended top. Price வந்து 400. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வந்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃப் அண்ட் ஆஃப் டைப்பில் இதுவுமே சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 450. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் சாண்டல் கலரில் இதுவுமே சூப்பராக இருக்கும். ஃப்ராக் கட்டிங்கில் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ரில்லு, அதுக்கப்புறமா மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 500. அதுலேருந்து 10% ஆஃபர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லுமே இந்த இடத்துல மிரர் ஒர்க்கும் மாங்காய் பிஞ்சு டிசைனும் கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து 500. அதுலேருந்து 10% ஆஃபர் வரும். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இந்த பத்திக் பிரிண்ட்டு. இது வந்து வித் லைனிங்கோடய வந்துடும். மெட்டீரியல் வந்து காட்டன் மெட்டீரியல். சைஸ் வந்து M to double XL. Price வந்து 500. அதுலேருந்து 10% ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக உங்களுக்கு நல்ல அம்பர்லா, லாங் அம்பர்லாவாக கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double XL. Price வந்து 400. அதுலேருந்து 10% ஆஃபர் வந்துடும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா அதே சேம் டிசைனில் ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலர். இதுவுமே சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாட்டில் க்ரீன் கலரில் இதுவுமே ஃபுல்லுமே உங்களுக்கு சார்ஜெட்டு, கீழே மட்டும் லைட்டாக ஓப்பன் வரும். ரவுண்ட் நெக் கொடுத்துருப்பாங்க. வித் லைனிங்கோட வந்துடும். ஸ்லீவுக்கு வந்து லைனிங் வராது. XL, double XL size, 500 price. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காப்பி கலர். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெரூன் கலர். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ கலர். இது ஃபுல்லுமே கோல்டன் கலர்ல ஜெரி ப்ளஸ் ஜமிக்கி ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. XL, double XL size. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி ஒர்க். ஃபுல்லுமே இந்த மாதிரி அயனிங் ஸ்டோனு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாசி, ஜமிக்கி, ஜர்தோசி, நூல் எம்ப்ராய்ட், இந்த மாதிரி ஃபோர் டைப் ஆஃப் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு லைனிங்கோட வந்துடும். ஒரு நல்ல லாங் ஃப்ராக் டைப்ல கொடுத்துருப்பாங்க. டபுள் கலர்ல இருக்கும். சைஸ் வந்து M to double XL. Price வந்து 500. அதுலேருந்து 10% ஆஃபர் வந்துடும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். அப்புறமா இந்த க்ரீன் கலர் செம்மையாக இருக்கும். இது க்ரீன். இதுவுமே உங்களுக்கு டபுள் ஷேடாக இருக்கும் பார்க்கும்போது. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ சில்கில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே அங்கங்கே ஒரு சின்ன சின்ன எம்ப்ராய்ட் ஒர்க் மாதிரி. அதுக்கப்புறம் இதோட ப்ரைஸ் வந்து 550. அதில் வந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். இந்த இடத்துல எம்ப்ராய்ட் ஒர்க்கு. இது ஃபுல்லுமே பத்திக் பிரிண்ட் மாதிரி வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஃப்ராக் ஸ்டைலில் இருக்கிற ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் டாப் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500. இதில் வந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். சைஸ் வந்து எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். இதிலே வந்து இன்னொரு ஐஸ்கிரீம் சாண்டல் கலரில் அவைலபிளாக இருக்குது.
ரெண்டு கலர். இதுவுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக லைனிங் கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ ராமர் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி. சைஸ் வந்து எம் மட்டும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 400. அதுலேருந்து 10% ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ கலர். அதாவது பீகாக் ப்ளூவும் இல்லை, ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த டிசைனுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த இடத்துல மட்டும் ஜரி ப்ளஸ் ஜமிக்கி ஒர்க்கோட. சைஸ் வந்து எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 450. அதுல இருந்து 10% ஆஃபர் வந்து. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்பிள் கலர்ல ஜார்ஜெட் மெட்டீரியல் தான். இதுவுமே உங்களுக்கு நெக்கு கிட்ட ஒர்க்கு, அதுக்கப்புறம் உள்ள ஃபுல்லுமே குட்டி குட்டியாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க, மினியாச் மாதிரி. இதோட ப்ரைஸ் வந்து 500. அதுல இருந்து 10% ஆஃபர் வந்துடும் வித் லைனிங். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல மல்டி ஷேட்ஸ் வர ஒரு ரயான் மெட்டீரியல்ல LONG UMBRELLA top. Price வந்து 500. அதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். நாலு சைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியுமே ரீஸ்டாக் வாங்கியிருக்கோம். இது லாஸ்ட் டைம் நான் இங்கே போட்டு வீடியோ போட்டிருந்தேன். அவ்வளோ பேர் எடுத்திருந்தீங்க. இதுவுமே ஃபுல்லுமே அதே தான். மெட்டீரியல், எம்ப்ராய்ட் ஒர்க்கு எல்லாமே அதே தான். வித் லைனிங் அக்கோபா டிசைனோட வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ், we neck, சைடில் இந்த மாதிரி நாட் போடுற மாதிரி. M to XXL size, 500 price. அதுலேருந்து 10%. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல நம்ம முதல் இதையும் பார்த்துருப்போம். ஃபுல்லாக ஒர்க் வந்திருக்கும். இது வந்து நெக்கு, ஸ்லீவ்ல ஒர்க் இல்லாமல் கீழே பார்டர்ல மட்டும் கொடுத்துருப்பாங்க. M to XL size, 450 price. அதில் வந்து 10% ஆஃபர். முதல் பார்த்தது பிளாக்கு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு இங்க் ப்ளூ கலர் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் டாப் கலெக்ஷன். இது என்னோட ஹைட் வெயிட் உள்ளவங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். ஜீன் பேண்ட்டுக்கு, ஸ்கர்ட்டுக்கு, பலாசோக்கு போடலாம். இதோட சைஸ் வந்து S to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இதில் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு மாறி மாறி வரும். இது வந்து ஒரு ப்ளூ கலர். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு நல்ல டார்க் பிளாக் கலர். எதுவுமே வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் ஆர்டர் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு நல்ல பெரிய ஃப்ளாரல் போட்டு ஒயிட் கலர்ல white and sky blue colour வர்ற மாதிரி. இது வந்து ஒரு light white and baby pink colour வர்ற மாதிரி. இது எல்லாமே அஞ்சு சைஸுமே அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் நவாப்பழ கலர். இது எல்லாத்தோட ப்ரைஸ்மே சேம் 340 தான். இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா லிவா பிராண்டு. சைஸ் டேக்கோடயே வந்துடும் உங்களுக்கு. இதோட கலர் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு சுங்குடி டைப்ல. இது எல்லாமே பியூர் காட்டன் ரயான் மிக்சிங் தான். இது வந்து ஒரு நல்ல மாங்காய் பிஞ்சு போட்ட பிளாக் கலர், செம்மையா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சம்மருக்கு போடுறதுக்கு. இது வந்து அந்த சுங்குடி டைப்லேயும் ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலர். இது ஆல்ரெடி நம்ம மதுரை ஷாப்ல ஒரு வீடியோல நம்ம காமிச்சிருப்போம். அதுக்கு சூப்பராக சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இப்போ வந்து இது திண்டுக்கல்லையுமே அவைலபிள் இருக்கு. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம இதை இன்ஃபார்ம் பண்ணிடணுன்றதுக்காண்டி தான் இதையுமே ஸ்பெஷலாக வீடியோவில் காமிக்கிறோம். இதுக்குமே அந்த 10% ஆஃபரோடையே தான் உங்களுக்கு வரும். நான் 340 ரூபா சொல்லியிருக்கேன். அதுல இருந்து 10% ஆஃபர். இது எல்லாமே ஒன் டே ஆஃபர். ஸோ வேணுன்றவங்க ஆன்லைன்லையும் சரி, ஆஃப்லைன் கடைக்கு வந்துமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே கலெக்ஷன் மதுரையிலையுமே அவைலபிள் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு இந்த உள்ள இருக்கிற பிரிண்டிங் டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். S to XXL size.
இது வந்து ஷார்ட் டாப், செம்மையாக இருக்கும், ரொம்ப ராயலாக இருக்கும் வியர் பண்ணும்போது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாரல் போட்டு Black colour. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு தேன் கலர், சாண்டல் கலரில் தேன் கலரில் கொடி டிசைன் மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபலாசோ பேண்ட்டு. இது வந்து நீங்கள் டிஷர்ட்டோட, அதுக்கப்புறம் நான் இப்போ காமிச்ச பேண்ட்டோடையும் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 165. இது எல்லா டைமுமே நம்ம கடையில் இருக்கும். இது வந்து சைஸ் வந்து ஸ்மால் பெருசாக இல்லை, ஃப்ரீ சைஸ் மட்டும் இந்த மாதிரி நாட்டோட கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள். Black colour, நான் முதல் காமிச்சது ஒரு மாதிரி லைட் ரோஸ் கோல்டு கலர் காமிச்சேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆனியன் கலர் மாதிரி. இதுவும் நீங்கள் அந்த ஒரு டாப்போ இல்லை இந்த பேண்ட்டோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம் முத. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி கோல்டன் ப்ளூ மாதிரி, இது வந்து ஒரு கிரே கலர். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் முத பார்த்தது பிளைன்ல உங்களுக்கு ஒரு மாதிரி கில்டர் ஷைனிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதுலேயே குட்டி டிசைன் வர மாதிரி. எல்லாம் மெயினாக கேட்பீங்க, நம்மள மாதிரி கொஞ்சம் ஃபேட்டாக உள்ளவங்க போடலாமான்ட்டு. இந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க போட்டுக்கிடலாம். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு பார்க்குறீங்க, உங்கள் சிஸ்டர்ஸ்க்கு பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் லீனான பொண்ணுங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மொதல் காமிச்சது இங்கு ப்ளூ, அப்புறமா பிளாக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு மெரூன் கலர், அப்புறமா சாண்டல் கலர். எல்லாமே மெயின் கலர்ஸ் அவைலபிள். நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அதே தான் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். பேண்ட் மட்டும்னாலும் ஒரு ரெண்டு பேண்ட் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் 150 160 அந்த ரேஞ்சுன்றதுனால நீங்கள் டாப்போட சேர்த்து எடுக்கும்போது சிங்கிள் பேண்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 160 தான். இப்போ நான் காமிச்சதுலேயும் ஒயிட் கலர் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதையும் தனியாக காமிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் கலர்ல, இதுவுமே நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே 160 ப்ரைஸ் தான். இது வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சார்ஜெட் மாதிரி கொடுத்து அதில் வந்து இந்த மாதிரி கில்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான், நான் திருப்பியும் சொல்லிடுறேன். நீங்கள் XXL top போடுறவங்களுக்கு கண்டிப்பாக, எனக்கு இதெல்லாம் பத்தாது, ஸோ கொஞ்சம் சின்ன பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இப்போ வந்து அதை ஆன்லைனுமே கொண்டு வரோம். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நியர்பை உள்ளவங்க ஷாப் விசிட் பண்ணியும் பாருங்க. மதுரையில் ஆல்ரெடி இதெல்லாம் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி எலிஃபன்ட் பேண்ட்டுன்னு சொல்லிட்டு செம்ம ஃப்ரீயா இருக்கும். இது நானே வச்சிருக்கேன். இது வந்து XXL போடுறவங்க தாராளமாக போடலாம். இந்த எலாஸ்டிக் மட்டும் பார்த்துக்கோங்க. இது பண்ணும்போது லைட்டாக உங்களுக்குள்ள சவுண்டு கேட்கும். மற்றபடி என் ஹைட் வெயிட் உள்ளவங்க தாராளமாக போடலாம். இது பார்க்க லுக்கு வந்து ஸ்கர்ட்டு மாதிரி இருக்கும். இந்த இறக்கம் வந்து நல்லா கீழே இறக்கி கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து 250. இதுல இன்னொரு டிசைனுமே அவைலபிள் இருக்கு. இது வந்து கொஞ்சம் பெரிய லைன் போட்ட மாதிரி, இது அதுலேயே கொஞ்சம் சின்ன லைன் போட்ட மாதிரி. நீங்கள் வெளியே அவுட் பிளேஸ் போகும்போதெல்லாம் இது போட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். ஷார்ட் டாப் போட்டு போடுறதுக்கு டி ஷர்ட்டு ஷார்ட் டாப்லாம் போட்டு சூப்பராக போடலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ சைஸ்லேயும் 160 ருபீஸில் காமிச்சு இல்லைங்களா, அந்த இது அதுலேயும் மெரூன் கலர், அப்புறமா சாண்டல் கலர், அப்புறமா இது பார்த்தீங்கன்னா கிரே கலர். இது எல்லாமே நான் திருப்பியும் சொல்கிறேன், மதுரை கடையில் ஆல்ரெடி இருக்கு. நீங்கள் அங்கனாலும் சரி இங்கனாலும் சரி, எந்த நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆஃப்லைன் வேணாலும் நீங்கள் கடைக்கு வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சிகரெட் பேண்ட்டு. இதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் ஆகும். ஆனால் இதில் 3XLனு போட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து 250. ஆனால் நம்ம வெயிட் உள்ளவங்களாம் கண்டிப்பாக போட முடியாது. கொஞ்சம் ஸ்லிம்மாக உள்ளவங்க தாராளமாக போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சின்னதாக இந்த மாதிரி ஒரு பாப்பம் டிசைன் மாதிரி இருக்கும். எல்லாமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டு, அதுக்கப்புறமா இங்கு ப்ளூ கலர். இதெல்லாமே அப்படியே கரெக்டாக என்ன கலர் இருக்கோ நான் அதே கலர் தான் காமிச்சு சொல்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியும் எடுத்துக்கலாம், இல்லை கலர் சென்ட் பண்ணியும் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா காமிச்சது ராணி பிங்க்கு. இது வந்து நல்ல ஒரு கிரே கலர். அப்புறமா இது வந்து ஒரு லைட் ஆரஞ்சு கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லைட் ப்ளூ கலர். இது வந்து நம்ம ஸ்கின் கலர் சாண்டல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கலரு. இந்தம்மா. அப்புறமா இது வந்துட்டு ஒரு சூப்பரான onion pink colour, tomato pink colour அந்த மாதிரி. இது எல்லாமே ஷார்ட் டாப்க்கு வெஸ்டர்ன் கலெக்ஷன் போடும்போது செம்மையாக இருக்கும். இது எல்லாமே ஜஸ்ட் 250. சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ் தான். ஆனால் ரொம்ப ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு பத்தாது. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸாக தான் பார்த்துருக்கோம். இதே கலெக்ஷன் டிட்டோவா அப்படியே நம்ம மதுரை அண்ணா நகர் ஷாப்லையுமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த ஷாப் நியர்பையோ அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது காமிச்சு எல்லாமே ஆன்லைனுமே அவைலபிள் தான். பேண்ட் மட்டும் எடுக்கிறீங்க, அந்த 160 ரேஞ்சில் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு பீஸ் ஆர்டர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா டாப் எல்லாமே நீங்கள் சிங்கிளாகவே எடுத்துக்கிடலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.